மகாராஜா எதுக்காக இவங்க கூட எங்களை அனுப்புனாரு? நாங்க என்ன பாவம் செஞ்சோம்?
சுல்தான், இப்ப எதுக்காக எங்களை அடைச்சு வைக்க போறீங்க? நாங்க ரெண்டு பேரும் என்ன தப்பு செஞ்சோம் சுல்தான்? எங்களை சிறையில அடைக்காதீங்க.
தலையே இல்லாதப்போ முண்டை மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம்? நாலு தண்டனைகள், அதுல ரெண்டு பேருக்கு தூக்கு தண்டனை. இந்த சந்தோஷத்தை என்னால பொறுத்துக்கவே முடியல.
கனிமணி, நீங்க என்னோட பெரிய சிஷ்யர்கள் இல்லையா? அதனால நீங்க ரெண்டு பேரும் என் கூட கடைசி வரைக்கும் இருக்கிறது உங்க கடமை மட்டும் இல்ல, நியாயமும் கூட.
கடைசி நேரத்துல நீங்க தூக்குல தொங்குற அற்புத காட்சியை என்னால பார்க்க முடியாம போயிடுமே. அது நினைச்சத மனசு கஷ்டமா இருக்கு.
கடவுளே, என்னை ஏன் இப்படி சோதிக்கிற? ராமா, நீ ஏன் அமைதியா இருக்க? ஏதாவது பேசு, ஏதாவது பண்ணு. நீ உன்னோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்து.
விதி வழி அது குருதேவா. இப்படிதான் நடக்கணும்னு எழுதி இருந்தா அதை யாரால மாத்த முடியும் சொல்லுங்க?
ராமா, நீ இங்க இருந்து தப்பிக்க முயற்சி பண்ற மாதிரி தெரியல. நீ என்ன பயமுறுத்திக்கிட்டு இருக்க. நான் இங்கேயே சாக விரும்பல.
ஆச்சாரியாரே, சூழ்நிலை இப்ப நமக்கு எதிரா இருக்கு. போராடினாலும் பிரயோஜனம் இல்ல.
போராடுறதுனால பிரயோஜனம் இல்லைன்னா செத்தா மட்டும் என்ன பிரயோஜனம் இருக்கு?
நீங்க இப்ப கொஞ்சம் சாந்தமா இருங்க ஆச்சாரியரே, அதுதான் இப்ப நமக்கு நல்லது.
எப்படி அமைதியா இருக்க முடியும்? அமைதியா இருந்து இருந்து ஒரேடியா அடக்கமாயிடுவோம் போல இருக்கே.
ஏதாவது பண்ணு ராமா, இல்லனா உன்னோட சேர்த்து என்னையும் தூக்குல தொங்க விட்டுருவாங்க.
என்னோட அறிவிப்பை எல்லாரும் கேட்டுக்கங்க. வரப்போற அமாவாசை ராத்திரி அன்னைக்கு இந்த ரெண்டு கொடூரமான குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படும். அப்பவாது என் வயிறு பிரச்சனை சரியாகுமா?
ராமா, ஏதாவது பண்ணு.
என்னை மன்னிக்கணும் சுல்தான் அவர்களே, எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். எப்படி இருந்தாலும் நாங்க விருந்தாளி முறையில வந்திருக்கோம் இல்லையா? எங்களை சிறைச்சாலைக்கு பதிலா விருந்தினர் மாளிகையில தங்க வைக்கிறீங்களா?
முடியாது. நீங்க கண்டிப்பா சிறைச்சாலையில தான் இருக்க போறீங்க. நீங்க இருந்து தப்பிக்கிறதுக்காக ஏதோ திட்டத்தை யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்க எல்லாரையும் சிறைச்சாலையில தான் அடைச்சு வைக்க போறோம்.
என்ன விட்டுருங்க, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க. நான் தூக்குல தொங்க விரும்பல.
முடியாது. ஒருவேளை நான் உங்க ரெண்டு பேருக்கும் தண்டனையை கொடுக்கலனா என் வயிறு பிரச்சனை எப்படிதான் சரியாகும்? என் வயிறு எப்படிதான் சுத்தமாகும்?
இவன்லாம் ஒரு சுல்தான்.
அல்லா, நான் நட்சத்திரங்களை நல்லா கணிச்சு பார்த்துட்டேன். இவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க இதுதான் சரியான நேரம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இருங்க இருங்க இருங்க. டே துஷ்டர்களே, தூக்கு கயிறுல தொங்க விடுறதுக்கு எவனாவது நல்ல நேரம் பாப்பானாடா? ராமா, என்ன காப்பாத்து, ஏதாவது பண்ணு ராமா.
என்னத்த பண்றது ஆச்சாரியாரே, பேசி பிரயோஜனம் இல்லையே. நீங்க பண்ண பாவத்துக்கெல்லாம் இப்ப நானும் தண்டனை அனுபவிக்க போறேன்.
பயமுறா.
மன்னிச்சு விட்டுடுங்க.
வேண்டாம்ப்பா, இருப்பா, அவசரப்படாதப்பா, கொஞ்சம் அமைதியா இரு.
இருப்பா.
நான் சாகிறதுக்கு முன்னாடி என்னோட கடைசி ஆசை என்னன்னு கேட்க மாட்டீங்களா?
சாகிற நேரத்துல என்ன உனக்கு கடைசி ஆசை? நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. அடுத்த ஜென்மத்துல வேணும்னா உன்னோட கடைசி ஆசையை நீ நிறைவேத்திக்கோ.
தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க, நான் சாக விரும்பல, வாழணும்னு ஆசைப்படுறேன், கருணை காட்டுங்க. நான் சாக விரும்பல, நான் சாக விரும்பல. தூக்கு கயிறு வேண்டாம்,
என்னாச்சு குருதேவா?
என்ன யாராவது காப்பாத்துங்க.
இந்த கிழவன் சாகிறதுக்கு முன்னாடி கூட நிம்மதியா தூங்க விட மாட்டேங்கிறான்.
மணி, எனக்கு தெரிஞ்சு நம்ம குருவோட கடைசி நிமிஷங்கள் இதுதான் எனக்கு தோணுது.
எனக்கும் தான்.
இவர் அந்த தூக்கு தண்டனையில பரிதாபமா தொங்குறதுக்கு முன்னாடியே அதை நினைச்சு வருத்தப்பட்டு முன்னாடியே உயிரை விட்டுருவாரு போல தெரியுது.
குருஜி, நான் போய் கங்கை ஜலம் கொண்டு வரேன். தெளிச்சா சாகிறதுக்கு முன்னாடி உங்க பாவம் போயிடும்.
வாய முடுங்கடா முட்டாளுங்களா, நான் உயிரோட தானே இருக்கேன். நான் கெட்ட கனவு கண்டிருக்கேன்.
சகஜம்தான் குருதேவா, ஏன்னா இப்படிதான் நடக்கும். ஒருத்தனுக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னா இப்படிப்பட்ட கெட்ட கனவுகளா தான் வரும்.
டேய் ராமா, நீ அமைதியா இருக்கிறத பார்த்தா எப்போ தூக்குல தொங்க போறோன்னு காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
குருஜி, இந்த ராமகிருஷ்ணன் அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கிட்ட அறிவு அளவுக்கு அதிகமா இருக்கு. அந்த அறிவு இப்ப அவரோட மூளைக்குள்ள ரொம்ப வேகமா செயல்படுத்திக்கிட்டு இருக்கு.
நீ என்னதாண்டா சொல்ல வர?
நான் என்ன சொல்ல வரேன்னா குருதேவா, இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன் எத்தனை தடவை மரணத்தோட வாசல் வரைக்கும் போயிட்டு வந்திருப்பான். இந்த முறைய பாருங்க குருதேவா, பண்டிதர் ராமகிருஷ்ணன் எப்படியும் மரண தண்டனையில இருந்து தப்பிச்சிடுவான். அப்புறம் நீங்க தான் தொங்க போறீங்க.
ராமா, நீ இப்போ ஏதாவது பண்ண போறியா இல்லையா?
நீங்க நான் கேட்கிற ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க ஆச்சாரியரே. மகாராஜா நம்ம கூட கொடுத்து விட்ட அந்த கடிதம் எப்படி ஒரே ராத்திரியில மாறிப்போச்சு?
அது எல்லாத்துக்கும் இவர் தான் காரணம். இவர் அதை பாதுகாப்பா வச்சிருந்திருக்கவே மாட்டாரு.
வாய மூடுங்கடா முட்டாளுங்களா.
முடிட்டோம்.
நான் அதை ரொம்ப பாதுகாப்பா தான் வச்சிருந்தேன். என் பைக்கு அடியில வச்சிருந்தேன். ஆச்சரியமா இருக்கு, அது எப்படி ஒரேடியா மாறி இருக்கும்.
குருதேவா, உங்க பல்லக்கு தூக்கிட்டு வந்த அந்த மூணாவது சேவகன் எங்க? இதுக்கு காரணம் அவன் தான். அதனாலதான் அவன் ஓடிட்டான்.
அடே அறிவு கெட்டவனுங்களா, அவனை போய் ஏன்டா வேலைக்கு வச்சீங்க? அவன் எங்கடா ஓடி போனான்?
தப்பு பண்ணவன் ஓட தானே செய்வான். ஆனா அவன் எதுக்காக இப்படி செஞ்சான்னு தான் எனக்கு புரியல. இதனால அவனுக்கு என்ன லாபம்? அதை விட முக்கியமான கேள்வி, அவன் யாரா இருக்கும்?
இப்ப நம்ம என்ன பண்றது ராமா? நாம மரணத்தோட வாசல்ல நின்னுகிட்டு இருக்கோம்.
குருதேவா, இது நீங்க கவலைப்பட வேண்டிய நேரம் கிடையாது. அந்த சூழ்நிலை வரத்துக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்கு. நல்லா கூர்ந்து கவனிங்க. உங்க முன்னாடி நின்னுகிட்டு இருக்கிறது சாட்சாத் உங்களோட உயிர்.
குருதேவா, பண்டிதர் ராமகிருஷ்ணர் உங்களுக்கு அறிவுரை சொல்றாரு, புரிஞ்சுக்கிங்க.
வாய மூடுங்கடா முட்டாளுங்களா. என் உயிரே போக போது இப்போ நான் அறிவுரையை கேட்டு என்ன பண்றது?
குருதேவா, எது வரைக்கும் நம்மளால ஒரு சூழ்நிலையை சரியா புரிஞ்சுக்க முடியலையோ அது வரைக்கும் அந்த சூழ்நிலையில இருந்து மீண்டு வர முடியாது. எந்த ஒரு மனுஷனும் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்துக்கணும்.
பண்டித ராமகிருஷ்ணா, நான் இப்ப சூழ்நிலையை புரிஞ்சிக்காம வேற என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கேன்? நடனம் ஆடிக்கிட்டா இருக்கேன், வேதனையில துடிச்சுக்கிட்டு இருக்கேன். உன்னை நான் அறிவாளின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா நீ ஒரு முட்டாள், பைத்தியக்காரன். இனிமே நீ சொல்ற எதையும் நான் கேட்க போறதில்ல.
குருதேவா, நீங்க கேளுங்க, இல்ல கேட்காம கூட போங்க. ஆனா நீங்க தூக்குல தொங்க போறது உறுதி.
அது நடக்காது. நான் எதுக்கு தூக்கு மேடையில ஏறணும்? எப்படியாவது திட்டம் போட்டு இங்க இருந்து தப்பிச்சு போயிடுவேன்.
எப்படி?
ஐயோ, எந்த ஒரு திட்டமும் இப்ப என் மனசுல தோண மாட்டேங்குதே.
எனக்கு தோணி இருக்கு.
அதானே.
ஆ, என்கிட்ட ஒரு யோசனை இருக்கே.
என்ன என்னது?
குருஜி, முதல்ல நாம இந்த அரண்மனையோட மொட்டை மாடிக்கு போயிடலாம். அதுக்கப்புறமா அங்கிருந்து உங்களை நாங்க கீழே தள்ளி விட்டுடுவோம். நீங்க முதல்ல கீழே விழுந்து அங்கிருந்து எந்திரிச்சு தப்பிச்சு ஓடிருங்க.
எப்படி?
அசத்திட்டீங்க செல்லுங்களா. அப்ப நீங்களே ஆச்சாரியார கீழே தள்ள போறீங்களா? அதோட உயரம் எவ்வளவு தெரியுமா? அங்கிருந்து தள்ளினா கீழே போக மாட்டாரு, மேலதான் போவாரு.
இங்க வா, பக்கத்துல வா.
குரு, வேணாம் குரு, வேணாம் வேணாம்.
நல்ல யோசனையா சொல்லுவேன்னு பார்த்தா இந்த சின்ன வயசுலயே நான் என்னோட உயிரை விடணுங்கிறியா?
குருஜி, என் மூளைக்குள்ள ஒரு நல்ல யோசனை வந்திருக்கு.
சொல்லு.
குருஜி, இந்த சிறைச்சாலைக்கு பின்னாடி ஒரு அழகான தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்துக்குள்ள ஒரு சுரங்க பாதையை தோண்டி அதுக்குள்ள போய் நம்ம வெளியே தப்பிச்சு போயிடலாம்.
அசத்திரிய மணி, உன்னோட இந்த யோசனையை கேட்கும் போது உன் மூளைக்குள்ளதான் யாரோ சுரங்கம் தோண்டிருக்காங்கன்னு தோணுது.
என்ன அறிவு
ஒருவேளை இது நல்ல யோசனையாவே இருந்தாலும் சுரங்கம் தோன்றதுக்கு ரெண்டு மாசமாதான் ஆகும். நமக்கு இருக்கிறதோ ரெண்டு நாள் தான், ரெண்டே நாட்கள் தான். அரண்மனைக்கு பக்கத்துல காடு, காடுக்கு பக்கத்துல ஏரி, ஏரிக்கு பக்கத்துல மலை. அப்புறம் எப்படி தப்பிக்கிறது? ஏகப்பட்ட சிப்பாய்கள் வேற இருக்காங்க. இங்க இருந்து தப்பிக்கிறது சாத்தியம் இல்ல. பாத்தீங்களா, பாதுகாப்பை இன்னும் பலப்படுத்துறாங்க. நான் ஏற்கனவே இந்த இடத்தோட சூழலை பத்தி நல்லா ஆராய்ஞ்சு பார்த்துட்டேன். அதனால தப்பிக்கணுங்கிற முயற்சியை நான் எப்பவோ விட்டுட்டேன்.
சும்மா இருங்கடா. அட கடவுளே, நான் என்ன பாவம் பண்ணேன்? ஒருத்தன் என் உயிர் போற மாதிரி யோசனை சொல்றான், இன்னொருத்தன் முட்டாள்தனமா யோசனை சொல்றான். நான் என்ன பண்றது?
குருஜி, நீங்க இந்த கேள்வியை எங்க கிட்ட கேட்க கூடாது, பண்டிதர் ராமகிருஷ்ணன் கிட்ட தான் கேட்கணும். அவர்கிட்ட எல்லா விதமான கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும்.
ஆ.
பண்டித ராமகிருஷ்ணா, நீ ஏதோ யோசிச்சு வச்சிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியுது. ஒழுங்கா சொல்லிடு, சீக்கிரமா சொல்லிடு.
என்ன இப்போ என்கிட்ட ஏதாவது கேட்டீங்களா குருதேவா?
பயமுறுத்துறாரா?
என் காதுல சரியா விழலையே.
இங்கிருந்து வெளியே தப்பிச்சு போறதுக்கான வழி இருந்தா சொல்லு.
ஆ, எதுவுமே கேட்கலையே.
பண்டித ராமகிருஷ்ணா, நான் சாக விரும்பல, தப்பிக்க வழி சொல்லு.
குருஜி, இப்ப சொன்னது கூட அவருக்கு கண்டிப்பா கேட்டிருக்காது. நீங்க தான் அவரை அவமானப்படுத்துனீங்கல்ல, முட்டாளு பைத்தியம்னு சொன்னீங்க. பாவம் இல்லையா அவரு? அது மட்டும் இல்லாம இவரு சொல்ற எதையுமே நீங்க கேட்க மாட்டேன்னு வேற சொல்லியிருக்கீங்க. அப்புறம் பண்டிதர் ராமகிருஷ்ணர் எப்படி நீங்க சொல்றது மட்டும் கேட்பாரு?
நான் இவனை திட்டினா?
ஆமா குருஜி, பயங்கரமா திட்டுனீங்க.
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருப்பா. நான் சொன்னது எதையும் மனசுல வச்சுக்காம என்ன மன்னிச்சிடு ராமகிருஷ்ணா.
குருஜி, என்ன நீங்க மன்னிப்பை இப்படியா கேக்குறது?
பின்ன எப்படிடா கேக்குறது?
நீங்க மத்தவங்க கிட்ட இருந்து மன்னிப்பை எப்படி வாங்குறீங்களோ அதே மாதிரி மன்னிப்பை கேளுங்க.
தயங்காதீங்க.
எப்படி?
முதல்ல கொஞ்சமா குனிங்க, அதுக்கப்புறமா மண்டி போடுங்க.
நான் மண்டி போடணுமா? நான் ஆச்சாரிய தாத்தாச்சாரிய, உன் அடிமை இல்ல.
ஐயோ குருஜி, நல்லா யோசனை பண்ணிக்கிங்க. நீங்க மண்டி போடுறீங்களா இல்ல தூக்கு மேடையில ஏறி பேகா மண்டைய போட போறீங்களா?
சீக்கிரம் பண்ணுப்பா.
இருடா பண்ணுவாரு.
சரி, மண்டி போடுறேன். இப்போ அது சொல்ல, என்ன யோசிச்சு வச்சிருக்க?
ஆ, இப்போதான் நீங்க பேசுறது லேசா கேக்குது. இருந்தாலும் என் காதுல சரியா விழ மாட்டேங்குதே.
விட்டா ரொம்ப தான் பண்ற. இது என்னால முடியாது. என்ன என்ன கேவலமானவன் நினைச்சியா? இவனே சாவை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான். இவனால என்னடா பண்ண முடியும்?
இப்பதான் நல்லா கேட்டிருக்கு.
எங்களுக்கு கேட்கலையே.
எனக்கும்.
என்ன என்ன அது சொல்லு, சீக்கிரமா என்ன எப்படியாவது காப்பாத்திடு ராமா.
நீங்க உயிர் வாழணும்னு ஆசைப்படுறீங்க இல்லையா?
ம் ஆ
நிஜமா தானே? அப்படின்னா நான் இனிமே என்ன சொன்னாலும் கொஞ்சம் கூட மறுப்பு தெரிவிக்காம அதை அப்படியே செய்யணும்.
ஏன்? ஆ சரி சரி சரி,
சரி, இப்ப நாம உடனடியா சுல்தான் கிட்ட பேசணும். ஆனா ஞாபகம் இருக்கட்டும், நான் என்ன செய்ய சொல்றேனோ அதை மட்டும்தான் செய்யணும். என்ன பேச சொல்றேனோ அதை மட்டும்தான் பேசணும். சரியா?
எனக்கு சம்மதம், அப்படியே பண்றேன். உன் பேச்ச நான் மீற மாட்டேன். ராமா, நீ என்ன பண்ண சொல்றியோ அதை தான் பண்ண போறேன். நீ என்ன பேச சொல்றியோ அதை தான் பேச போறேன்.
சரிங்க ஆச்சாரியாரே, எனக்கு அதுவே போதும்.
இருந்தாலும் ஒரு தடவை நல்லா யோசிச்சுக்க.
நல்லா யோசிச்சாச்சு, நான் சொல்றதை மட்டும் செய்ய.
சரிப்பா.
நீங்க எல்லாரும் ஒரு தடவை என்ன சந்திக்கணும்னு சொன்னீங்களாமே, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
அது வந்து நாங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறோம்.
தயக்கம் வேண்டாம், தாராளமா சொல்லுங்க. ஆனா கருணை காட்டுங்கன்னு சொல்லக்கூடாது, அதோட செஞ்ச தப்ப மன்னிச்சிடுங்கன்னு சொல்லக்கூடாது. இதை தவிர நீங்க என்ன வேணும்னாலும் சொல்லலாம். உங்க ரெண்டு பேருக்கும் தூக்கு உறுதி.
என்னோட முடிவை யாராலையும் மாத்த முடியாது.
மன்னிக்கணும் சுல்தான் மகாராஜா, இருந்தாலும் நீங்க உங்க முடிவை மாத்தி தான் ஆகணும்.
என்ன தைரியம் உனக்கு? இந்த மாதிரி எதிர்த்து பேசினா என்னால் அதை பொறுத்துக்க முடியாது. என் முடிவை மாத்திக்க சொல்ற அதிகாரத்தை உனக்கு யார் கொடுத்தா? நான் ஒரு தடவை முடிவு எடுத்தா எடுத்ததுதான்.
மாத்தி தான் ஆகணும்.
மாத்த முடியாது.
மாத்தி தான் ஆகணும்.
ஒருபோதும் முடியாது. வர அமாவாசை ராத்திரி அன்னைக்கு நான் உங்களை தூக்குல போட போறேன்.
அமாவாசையில தூக்கு போட முடியாது.
முடியும்.
அன்னைக்கு மட்டும் முடியாதுங்கிற.
அதை முடிச்சு காட்டுறேன்.
அன்னைக்கு மட்டும் வேண்டாம், எங்க ரெண்டு பேரையும் நாளைக்கே தூக்குல போட்டுடுங்க.
அவ்வளவுதானே ராமா, இனிமே நம்ம சொர்க்கத்துல தான் சந்திக்க போறோமா?
ராமா, நாம தப்பிச்சிருவோம்ல.
புலம்பாதீங்க குருதேவா. இப்ப இதை விட்டா நம்ம கிட்ட வேற திட்டமும் கிடையாது, தப்பிக்க வேற வாய்ப்பும் கிடையாது. அப்ப சரி, இப்போ ஆரம்பிச்சிருவோமா?
டேய் மணி, இந்த கிழவ தூக்குல தொங்குற அந்த காட்சியை பாக்குறதுக்காக நான் ரொம்ப ஆனந்தமா காத்துக்கிட்டு இருக்கேன். அது பாக்குறதுக்கு எவ்வளவு கண்கொள்ளா காட்சியா இருக்கும் தெரியுமா?
ஆனா இந்த சுல்தான் எதுக்காக தாமதப்படுத்துறாருன்னு தெரியலையே. நம்ம குருநாதர் உடம்புல சக்தியே இல்ல, அதனால அவரை தூக்குல போட்டா உடனடியா பேன்னு போயிருவாரு.
சீக்கிரம் ஆகட்டும் சுல்தான் அவர்களே, நேரம் ஆயிட்டு இருக்குல்ல. அப்புறம் நீங்க என்னதான் முதல்ல தூக்குல போடணுங்க?
முதல்ல நீ கிடையாது, அவர் அவசரப்படுத்தி எப்படியாவது முதல்ல நீ சாகணும்னு பாக்குறியா? இல்ல, நான் அப்படி நடக்க விட மாட்டேன். நான் உன்னை விட பெரியவன், அதிகமான ஞானமும் இருக்கு, நான் பெரிய மகான். முதல்ல நான் தான் தூக்குல தொங்குவேன். சுல்தான், நீங்க முதல்ல என்னதான் தூக்குல போட சொல்லணும். வாங்கய்யா.
அதெல்லாம் முடியாது, நான் தான் முதல்ல தூக்குல தொங்குவேன்.
எனக்கு தெரியும், இது மூலமா கிடைக்கிற பலனை நீயே அனுபவிக்கணும்னு நினைக்கிற. அது நடக்காது. முதல் உரிமை எனக்கு தான் இருக்கு. நான் தான் முதல்ல தூக்குல தொங்க போறேன்.
இல்ல இல்ல முடியாது, நான் தான் முதல்ல தூக்குல இல்ல, நான் தான் எனக்கு தான் முதல் உரிமை.
இல்ல, நான் தான். நான் தான் தொங்க போறேன். நான் தான்.
எனக்கு தான் முதல் உரிமை.
நான் தான்.
இல்ல, எனக்கு தான், எனக்கு தான்.
தயவு செஞ்சு எங்க குரு தேவாவை சீக்கிரமா அந்த தூக்குல தொங்க விடுங்க மகாராஜா. எனக்கு சந்தோஷத்துல வாயடைச்சு போற மாதிரி இருக்கு மணி.
குருஜி, இங்க பாருங்க, தூக்கு கயிறை எடுத்து கழுத்துல மாட்டிக்கிட்டு ஆன்னு செத்து போயிடுங்க.
முடியாது. அது எப்படி? எனக்கு தான், எனக்கு தான் முதல் உரிமை வேணும். நான் தான் தொங்குவேன். எனக்கு தான் முதல் உரிமை.
முதல்ல நான் தான் தொங்குவேன். நான் தான், நான் தான்.
நிறுத்துங்க. இது தூக்கு மேடையா இல்ல நாடக மேடையா? ரெண்டு பேரும் நான் முதல்ல சாவன், நான் முதல்ல சாவன் இப்படி கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது என்ன ஊஞ்சல்னு நினைச்சீங்களா இப்படி அடம் பிடிக்கிறீங்க? அது தூக்கு மேடை, அங்க கயிறு தொங்கிக்கிட்டு இருக்க. என்னைய நீங்க சோதிக்கிறீங்களா? நீங்க ரெண்டு பேரும் என்ன ஜென்மம், எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? அந்த மகாராஜா கிருஷ்ணதேவராயர் உங்களை இங்க அனுப்பி பெரிய பிரச்சனையில என்ன மாட்டி விட்டுட்டாரு.
ரொம்ப சரியா சொன்னீங்க சுல்தான் அவர்களே. எங்களை மாதிரி இம்சைங்க கிட்ட இருந்து உங்களுக்கு விடுதலை வேணும்ல? எங்க வாழ்க்கை தான் இன்னைக்கு இதோட முடிய போகுதே. மரண படுக்கையில படுக்கிற சந்தோஷமே தனிதான். சீக்கிரம் ஆகட்டும் சுல்தான் மகாராஜா, தாமதம் வேண்டாம். சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடியே எங்க உயிர் எப்படியாவது எங்க உடம்ப விட்டு பிரியணும்.
நாங்க பண்ண குற்றத்தை நாங்களே ஒத்துக்கிறோம். எங்களுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும். நான் தான் முதல்ல தூக்குல தொங்குவேன். முதல்ல என்னோட உயிர் தான் போகணும். நான் இந்த அற்புதமான வாய்ப்பை தவற விட மாட்டேன். என்ன தூக்குல போடுங்க, தூக்குல போடுங்க.
இன்னைக்கு அப்படி என்ன விசேஷம் பாபா?
இங்க பாருங்க, பெரியவர்னு உங்களுக்கு மரியாதை கொடுக்கிறேன். முதல் உரிமை எனக்கு தான் வேணும்.
முதல்ல நான் தான், முதல்ல நான் தான் சாவேன்.
இல்ல இல்ல எனக்கு தான் வேணும். இல்ல இல்ல எனக்கு தான் நிறைய லட்சியம் இருக்கு. நான் தான் முதல்ல தொங்குவேன். விடுங்க.
சரி சரி, நீயே முதல்ல தொங்கு. நான் மட்டும் முதல்ல செத்தேன், ஆவியா வந்து உன்னோட ரத்தத்தை உறிஞ்சிருவேன். உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
சொதப்பிடாதீங்க, எதுவா இருந்தாலும் சேர்ந்தே பண்ணுவோம். இல்லைன்னா ரெண்டு பேரும் ஆவியா அலையணும். முதல்ல இதை கெட்டியா புடிச்சுக்கோங்க. வாங்க. இல்ல இல்ல எனக்கு எனக்கு தான்.
நான் தான் நான் தான் முதல்ல நான் தான் முதல்ல சாக போறேன்.
இல்ல இல்ல எனக்கு தான், எனக்கு தான் முதல் உரிமை, எனக்கு தான்.
விடு.
ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. நான் சொல்றத கவனமா கேளுங்க. உண்மை என்னங்கிறத ஒழுங்கு மரியாதையா என்கிட்ட சொல்லிடுங்க. இல்லைன்னா உங்க ரெண்டு பேரையுமே நான் தூக்குல தொங்க விட மாட்டேன். நான் உங்ககிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், பதில் சொல்ல போறீங்களா இல்லையா?
சரி சரி, கண்டிப்பா சொல்றேன் மகாராஜா. ஆனா இத சொல்லணும்னா நீங்க எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கணும். நீங்க முதல்ல என்னதான் இந்த தூக்குல தொங்குறதுக்கான முழு உரிமையையும் எனக்கு கொடுக்கணும்.
இதுக்கு நான் சம்மதிக்கிறேன். நான் உன்னையே முதல்ல தூக்குல தொங்க விடுறேன். இப்ப சொல்லு, சாகறதுக்காக ரெண்டு பேரும் எதுக்காக இப்படி சண்டை போடுறீங்க?
சொல்றேன், அது ஏங்கிறத இப்ப நானே உங்களுக்கு சொல்றேன். இருங்க. சுல்தான் மகாராஜா, விஷயம் என்னன்னா, எங்க ராஜ புரோகிதருக்கு ஜோதிடம் ரொம்ப நல்லா தெரியும். அவர் கணிச்சபடி இந்த அமாவாசை அன்னைக்கு யார் அவங்க உயிரை விடுறாங்களோ அவங்க அடுத்த ஜென்மத்துல இந்த நாட்டுடைய மகாராஜாவா வருவாங்களாம்.
பாபா, இவன் என்ன வளர்றான் பாபா?
சொல்றேன் ஹுசூர், அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத கணிச்சு சொல்றேன். ஹுசூர், ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
ஃபக்கீர் பாபா, நீங்க ஜோதிடத்தை முழுமையா தானே கத்துக்கிட்டு வந்திருக்கீங்க?
ஆமா.
அப்போ இத பத்தி உங்களுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்கணுமே. இந்த நாளைக்கு என்ன ராஜயோகம் இருக்கு?
அல்லாஹ், தெரியும், ரொம்ப நல்லா தெரியும்.
அப்ப எதுக்காக என்கிட்ட இருந்து மறைச்சீங்க? என் மேல இருந்த பயம் போயிடுச்சா?
அல்லாஹ், ஹுசூர், பண்டித ராமகிருஷ்ணன் சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் உண்மைதான். ஹுசூர், இன்னைக்கு யோகமான நாள்னு உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேனே. இன்னைக்கு யார் இங்க தூக்குல தொங்குறாங்களோ அவங்க நாளைக்கு இந்த நாட்டையே ஆள்ற ராஜாவாவாங்க. இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு சாகறதுக்காக ஏன் இவ்வளவு ஆர்வமா இருக்காங்க, துள்ளி குதிக்கிறாங்கன்ற விஷயம் எனக்கு இப்பதான் புரியுது ஹுசூர்.
ஆமா, அது உண்மைதான். அப்புறம் ரெண்டாவதா யாரு தூக்குல தொங்குறாங்களோ அவங்க இந்த நாட்டுடைய மந்திரி ஆயிடுவாங்க. அதாவது நாங்க இறந்ததுக்கு அப்புறம் இந்த மொத்த ராஜ்யமும் எங்க கைக்கு வந்துடும்.
ஏன் ஏன் இப்படி உளர்ற?
இது உண்மைதான் சுல்தான் அரசே. அதனாலதான் கடிதத்துல இருந்ததை நான் மாத்தி எழுதியிருந்தேன். என் சாவுக்கு நானே நேரத்தை குறிச்சுக்கிட்டேன்.
பனேகான்,
இவர் சொல்றது உண்மைதான் சுல்தான். இதோ நீங்களே பாருங்க, நல்லா கவனிங்க சுல்தான். இவங்க அரசாங்க கடிதத்துல சில திருத்தங்கள் எல்லாம் செஞ்சிருக்காங்க.
அடேங்கப்பா.
ஆமா சுல்தான் அவர்களே, பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க. ஒரு எழுத்து மேல இன்னொரு எழுத்து எழுதி தேவையானதை வச்சுக்கிட்டு தேவையில்லாததை மட்டும் தெளிவா அழிச்சிட்டோம்.
அல்லா, இவங்க சாகறதுக்கு முழுசா தயாராகி வந்திருக்காங்களே.
ஒருவேளை இவங்க இந்த நாட்டுக்கு மகாராஜாவாயிட்டாங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்றது? அதை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. அதை என்னால பொறுத்துக்கவும் முடியாது.
பாத்தீங்களா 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 சுல்தான், நான் இன்னொரு பெரிய குற்றம் பண்ணிருக்கேன். அதனால தயவு செஞ்சு நீங்க என்ன இப்பவே தூக்குல தொங்க விடுங்க.
இல்ல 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 இல்ல, அவன் சொல்றதை கேட்காதீங்க. முதல்ல என்ன தூக்குல தொங்க விடுங்க. நான் தான் தொங்கணும். நான் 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 உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
இல்ல இல்ல சுல்தான், நீங்க எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கீங்க. அதுபடி நான் தான் சாகணும்.
இல்ல, நான் தான் நான் தான் தொங்குவேன்.
நான் தான் முதல்ல சாகணும். எனக்கு தான் முதல் உரிமை, எனக்கு தான் தலையாய கடமை.
முதல்ல என்ன தொங்க விடுங்க.
பந்திக்கு முந்திக்கிறியா?
சீக்கிரம் சீக்கிரம்.
எனக்கு தான் முதல் உரிமை. விடுறா. ஐயோ மன்னிச்சிருக்க, பெரியவரை தப்பா பேசிட்டேன்.
இல்ல இல்ல, நான் தான் நான் தான் நான் தான் நான் தான்.
எனக்கு தான் முதல் உரிமை.